கம்பராமாயண இயக்கம் திருவண்ணாமலை. மாணவர்களும் மற்றவர்களும் செந்தமிழ் மொழியில் உள்ள நல்ல பல இலக்கியங்கள் பயில ஆர்வம் கொள்ளவும், கவி சக்கரவர்த்தி கம்பனின் காவிய நாயகன் ராமனும் மற்ற கதாபாத்திரங்களும் வாழ்ந்து காட்டிய அறநெறி மாண்பினை அனைவரும் உணர்ந்து பின்பற்றி மேம்படவும் இயக்கம் ஆற்றி வரும் பணிகள். கம்பராமாயண ஓவிய கண்காட்சி. கம்பராமாயண செய்யுள் விளக்கம் மற்றும் தொடர்புடைய சித்திரத்துடன் கூடிய நான்கு அடி உயரம் மூன்று அடி அகலம் அளவுள்ள முப்பத்தாறு நெகிழி பதாகைகள் கொண்ட கண்காட்சி நடத்தப்படுகிறது. பார்வையாளர்களுக்கு கம்பராமாயண கையேடுகள் இலவசமாக வழங்கப்படுகின்றன. இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்றாம் ஆண்டு தொடங்கப்பட்ட இந்த கண்காட்சி இதுவரை இருபத்தி நான்கு பள்ளிகள் மற்றும் பதினான்கு பொது இடங்களில் நடத்தப்பட்டுள்ளது. முத்தாய்ப்பாக இருபத்தி எட்டு ஒன்று இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் தேதி திருவண்ணாமலையில் ஒரு பொது நிகழ்ச்சியில் அமைக்கப்பட்ட இந்த கண்காட்சியை காஞ்சி சங்கராச்சாரியார் ஸ்ரீ விஜயேந்திர சரஸ்வதி சுவாமிகள் பார்வையிட்டு ஆசி வழங்கினார். ஐந்து நான்கு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் தேதி சென்னை ஆளுநர் மாளிகையில் நடைபெற்ற கம்ப சித்திரம் விழாவில் அமைக்கப்பட்ட இந்த கண்காட்சியை மேதகு ஆளுநர் திரு ஆர் என் ரவி அவர்கள் கண்டுகளித்து பாராட்டினார். பதினெட்டு நான்கு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் தேதி சென்னை சாஸ்திரா பல்கலைக்கழக வளாகத்தில் மருத்துவர் சுசா சுதா சேஷையன் அவர்களுக்கு அளிக்கப்பட்ட பாராட்டு விழாவில் அமைக்கப்பட்ட இந்த கண்காட்சியை டெல்லி உச்ச நீதிமன்ற நீதிபதி மாண்புமிகு ஆர் மகாதேவன் அவர்கள் உள்ளிட்ட முக்கிய பிரமுகர்கள் பார்வையிட்டு வாழ்த்து தெரிவித்தனர்.
மேதகு ஆளுநர் அவர்கள் கம்பச்சித்திரம் விழா இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து க நிகழ்ச்சியில் பங்கேற்க இந்த அரங்கத்திற்கு வருகை தந்து கொண்டிருக்கிறார்கள். இப்பொழுது அரங்கத்துக்கு வெளியே வைக்கப்பட்டிருக்கிற கண்காட்சியை, சித்திர காட்சியை பார்த்து கொண்டிருக்கிறார்கள். அந்த கண்காட்சியை கண்டு களித்து அவர் இந்த அரங்கத்திற்கு இந்த நிகழ்ச்சியில் பங்கேற்க வருவார்கள். அனைவரும் அவரவர் இருக்கையில் அமர்ந்து கொள்ளுமாறு தாழ்மையோடு கேட்டுக்கொள்கிறோம். இந்த நிகழ்ச்சியின் எந்த பகுதியினுடைய புகைப்படம் வேண்டும் என்றாலும் அது ராஜ்பவனோட ஹேண்டில் இருக்கும், நீங்க அங்கிருந்து எடுத்துக்கலாம். நீங்க யாரும் எழுந்திருந்து எந்த போட்டோவும் எடுக்க வேண்டாம். நீங்க எழுந்திருந்தீங்கன்னா பின்னாடி இருக்கிற கேமராக்கு வியூ தடைப்படும். அதனால நீங்க தயவு செய்து உங்களுடைய இடத்தில் இருந்தே இந்த நிகழ்ச்சியை கண்டு களிக்குமாறு கேட்டுக்கொள்கிறோம். நிகழ்ச்சியில பாராட்டப்படுபவர்கள், வாழ்த்துரை பெறுபவர்கள் அவங்க மேடைக்கு வரும்போதும் மொத்த நிகழ்ச்சியும் இந்த ராஜ்பவனோட ஒஃபிஷியல் போட்டோகிராஃபர்ஸ் கவர் பண்ணுறாங்க. அவங்க உங்களுக்கு பின்னால இந்த புகைப்படங்கள் எல்லாமே பகிர்ந்து கொள்வார்கள். அதனால நீங்க உங்களுடைய இடத்துல இருந்து இந்த நிகழ்ச்சியை கண்டு களித்து இன்புறுமாறு கேட்டுக்கொள்கிறோம். இது வரைக்கும் யாராவது போனை சைலண்ட்ல போடல, ஏர்பிளேன் மோட்ல போடலன்னா தயவு செய்து இப்போ நீங்க உங்க போனை சைலண்ட் மோட்ல போட்டுக்கோங்க. மேதகு ஆளுநர் அவர்கள் வருகை தந்து கொண்டிருக்கிறார். நிகழ்ச்சி இன்னும் ஓரிரு மணித்துளிகளில் துவங்க இருக்கிறது. சிறப்பு அழைப்பாளர்கள் இந்த நிகழ்ச்சி
பிபி பார்த்தா இப்போ ஷூட் சும்மா இருந்தா கூட பாடிடலாம்னு வச்சுக்கோங்க.
அங்கிட்டு ரெண்டு சேர் எடுத்து ஓ ஓரமா போட்டுங்க.
அதனால தான் பாடினா கொஞ்சம் பாட்டு தெரிஞ்சுட்டு வருது. லாஸ்ட் டைம் யாருக்கும் பாட்டு தெரியல, ஐ மீன் தமிழ் தெரியாது. சிங்கத்தோட குகைக்குள்ள வந்தோம்.
Invitees who have come here to celebrate Kambar Chittiram Vizha twenty twenty-five. கல்வி சிறந்த தமிழ்நாடு, புகழ் கம்பன் பிறந்த தமிழ்நாடு என்று சொன்ன மகாகவி பாரதியின் வரியை அதன் சிறப்பாக மேதகு ஆளுநர் அவர்கள்.
கம்பராமாயண கதை சுருக்கம் சான்றிதழ் பயிற்சி சில தனியார் பள்ளிகளிலும் பொது இடங்களிலும் ஆர்வலர்களின் இல்லங்களிலும் மற்றும் கோடைகால வகுப்புகளாகவும் மாணவர்களுக்கு வகுப்புகள் நடைபெறுகின்றன. இரண்டாயிரத்தி இருபத்தி இரண்டாம் ஆண்டு தொடங்கப்பட்ட இந்த பயிற்சியில் இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து இருபத்தி ஆறு கல்வி ஆண்டு வரை ஐம்பத்தைந்து பள்ளிகள், ஐந்து தனியார் மையங்கள் மற்றும் இரண்டு கோடைகால வகுப்புகளில் எட்டாயிரத்து ஐநூறு மாணவர்கள் பயிற்சி பெற்றுள்ளனர். அனைவருக்கும் பயிற்சி புத்தகங்கள் மற்றும் சான்றிதழ்கள் இலவசமாக வழங்கப்பட்டுள்ளன. கம்பராமாயண ஒளி ஒளி காட்சி. ராமாயண காதையின் சில பகுதிகள் ஒளி ஒளி காட்சிகளாக காண்பிக்கப்பட்டு அவை உணர்த்தும் நன்னெறிகளும் மாண்புகளும் விளக்கப்படுகின்றன. இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்றாம் ஆண்டு தொடங்கி இந்த ஒளி ஒளி காட்சியானது இதுவரை பதினைந்து இடங்களில் நடத்தப்பட்டுள்ளது. கம்ப ராமாயண பயிலரங்கம். கம்பராமாயண பயிலரங்கம் சில கம்ப ராமாயண செய்யுள்கள், அவற்றின் செறிவு மற்றும் விளக்கம், கதாபாத்திரங்களின் சிறப்புகள், நொடிவிடை, குறுநாடகம், உள்ளரங்க விளையாட்டுகள், ஒளி ஒளி காட்சி போன்ற நிகழ்ச்சிகளுடன் பயிலரங்கம் நடத்தப்படுகிறது. கலந்து கொள்ளும் ஆசிரியர்கள் மற்றும் மாணவர்களுக்கு பங்கேற்பு சான்றிதழ்கள் மற்றும் கம்பராமாயண கையேடுகள் வழங்கப்படுகின்றன. இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்றாம் ஆண்டு தொடங்கி இந்த பயிலரங்கமானது இதுவரை ஒரு கல்லூரியிலும் பதிமூன்று பள்ளிகளிலும் மூன்று பொது இடங்களிலும் நடத்தப்பட்டுள்ளது.
கம்பராமாயண போட்டிகள் வருடம் ஒருமுறை திருவண்ணாமலை மாவட்ட அளவிலும் அவ்வப்போது விரும்பும் பள்ளிகளிலும் செய்யுள் ஒப்புவித்தல், செய்யுள் எழுதுதல், ஓவியம் வரைதல், கதை சொல்லுதல், பேச்சு போட்டி, கட்டுரை போட்டி போன்ற போட்டிகள் நடத்தப்படுகின்றன. இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டு தொடங்கிய இந்த போட்டிகளில் பதினெட்டு பள்ளிகளில் இருந்து முன்னூற்று எழுபது மாணவர்கள் கலந்து கொண்டனர். இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு நடைபெற்ற போட்டியில் இருபத்தி மூன்று பள்ளிகளில் இருந்து முன்னூற்று பத்து மாணவர்கள் கலந்து கொண்டனர். அனைத்து மாணவர்களுக்கும் கம்பராமாயண கையேடுகள், பங்கேற்பு சான்றிதழ்கள் மற்றும் போட்டிகளில் வெற்றி பெறும் மாணவர்களுக்கு பாராட்டு சான்றிதழ்கள் இலவசமாக வழங்கப்படுகின்றன. கம்பராமாயண தொடர் சொற்பொழிவு, பரதநாட்டியம், இன்னிசை, வில்லிசை, பாதுகை அபிஷேகம், பெற்றோர் வழிபாடு, மாணவர்களுக்கு போட்டிகள், ஒளி ஒளி காட்சி போன்ற நிகழ்வுகளுடன் தொடர் சொற்பொழிவு நடத்தப்படுகிறது. இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு தொடங்கப்பட்டு இந்த நிகழ்ச்சி இதுவரை இரண்டு இடங்களில் நடைபெற்றுள்ளது. கம்பராமாயண பாராயணம். கம்பராமாயணத்தின் சுருக்கமாக முப்பத்தாறு செய்யுள்கள் விளக்கத்துடன் பொது இடங்களில் பாராயணம் செய்யப்படுகிறது. கலந்து கொள்பவர்களுக்கு கம்பராமாயண கையேடுகள் இலவசமாக வழங்கப்படுகின்றன. இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு தொடங்கப்பட்டு இந்த நிகழ்வு இதுவரை ஏழு பொது இடங்களில் நடைபெற்றுள்ளது. முத்தாய்ப்பாக இந்திய அரசாங்கத்தின் தென்னக பண்பாட்டு மையத்தின் சார்பில் கவி சக்கரவர்த்தி கம்பர் பிறந்த தேரெழுந்தூரில் நடைபெற்ற கம்பர் விழாவில் ஆறு நான்கு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் தேதி ஸ்ரீ ராமநவமி நன்னாளில் இந்த பாராயணம் நிகழ்த்தப்பட்டது. சென்னை கடற்கரை சாலையில் உள்ள சுவாமி விவேகானந்தர் இல்லத்தில் இருபத்தி ஏழு ஏழு இரண்டாயிரத்தி இருபத்தி எட்டாம் இருபத்தி ஐந்தாம் தேதி திரையில் ஓவிய காட்சியுடன் பாராயணம் நிகழ்த்தப்பட்டது. மேலும் திருவண்ணாமலை மகரிஷி வித்யா மந்திர் சிபிஎஸ்இ பள்ளி ஆசிரியர்களுக்கு பயிற்சி அளிக்கப்பட்டு நான்கு ஒன்று இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் தேதி நடைபெற்ற இரண்டாம் ஆண்டு கம்பராமாயண திருவிழாவில் மேற்கண்ட பள்ளி ஆசிரியர்கள் மின்திரை காட்சியுடன் பாராயணம் நிகழ்த்தினர்.
குடில்தோறும் கம்பராமாயணம் பிரதி சனிக்கிழமை மற்றும் அன்பர்கள் விரும்பும் கிழமைகளில் கம்பராமாயணத்தின் சுருக்கமாக முப்பத்தாறு செய்யுள்கள் விளக்கத்துடன் இல்லங்களில் பாராயணம் செய்யப்படுகிறது. கலந்து கொள்பவர்களுக்கு கம்பராமாயண கையேடுகள் இலவசமாக வழங்கப்படுகின்றன. நான்கு பத்து இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து புரட்டாசி சனிக்கிழமை தொடங்கப்பட்டு இந்த நிகழ்வு இதுவரை பதினைந்து இல்லங்களில் நடைபெற்றுள்ளது. மேலும் இரண்டு இல்லங்களில் சிறப்போதல் செய்யப்பட்டுள்ளது. கம்பராமாயண அமுது. கம்பராமாயணத்தின் ஆறு காண்டங்களில் உள்ள பாக்களை படலங்கள் வாரியாக தமிழறிஞர்கள் சிந்தித்து ஆராய்ந்து அனைவருடன் பகிர்ந்து கொள்வதற்காக பிரதி தமிழ் திங்கள் முதல் திங்கள் இந்த கூட்டம் நடத்தப்படுகிறது. விஸ்வாவசு வருடம் சித்திரை மாதம் தொடங்கி இதுவரை ஒன்பது கூட்டங்கள் நடைபெற்றுள்ளன. பாலகாண்டத்தில் அரசியர் படலம் வரை விளக்கம் பகிரப்பட்டுள்ளது. கம்பராமாயண விழுது. கம்பராமாயணத்தை மூலமாக வைத்து பல்வேறு தமிழ் இலக்கியங்களிலும் மாணவர்கள் கொண்டுள்ள திறமையை மேம்படுத்தும் முகத்தான கிராமங்களிலும் மற்ற பகுதிகளிலும் முத்தமிழ் கலை நிகழ்ச்சிகள் நடத்தப்பட்டு கலந்து கொள்ளும் மாணவர்களுக்கு கம்பராமாயண கையேடுகள் மற்றும் கல்வி உபகரணங்கள் பரிசீலிக்கப்படுகின்றன. இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு தொடங்கப்பட்டு இந்த நிகழ்வு இதுவரை இரண்டு கிராமங்களில் நடத்தப்பட்டுள்ளது.
கம்பராமாயண திருவிழா கலை நிகழ்ச்சிகள், கவியரங்கம், கருத்தரங்கம், குறுநாடகம், பாராயணம், சிறப்புரை, ஒளி ஒளி காட்சி போன்ற நிகழ்ச்சிகளுடன் விழா நடத்தப்படுகிறது. ஐந்து ஒன்று இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் தேதி காலை எட்டு மணி முதல் இரவு எட்டு மணி வரை முழு நாள் நிகழ்ச்சியாக இந்த திருவிழா நடத்தப்பட்டது. இரண்டாவது ஆண்டாக கம்பராமாயண திருவிழா நாலு ஒன்று இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் தேதி இன்று காலை ஒன்பது மணி முதல் இரவு ஏழு மணி வரை நடைபெறுகின்றது. சிறப்பு நிகழ்ச்சி அந்தமான் தமிழ் சங்கத்தில் அன்பர்களுடன் முப்பத்தி ஒன்னு ஏழு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் தேதி கம்ப ராமாயண கலந்துரையாடல் நிகழ்வு நடைபெற்றது. மேற்கண்ட நிகழ்ச்சிகள் நடத்த விரும்பும் பள்ளிகள், கல்லூரிகள், அமைப்புகள் மற்றும் ஆர்வலர்கள் தொடர்பு கொள்ள அன்புடன் வேண்டுகிறோம். அலைபேசி எண் ஒன்பது மூன்று ஆறு ஒன்று இரண்டு ஒன்று ஏழு ஜீரோ நான்கு ஒன்பது.